ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கடாரங்காய் ஊறுகாய் தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாரங்காய் ரெண்டு என் ஃப்ரெண்டு எனக்கு அவங்க வீட்டில் இருக்குது காய்ச்சிட்ருக்கிறதுனால எனக்கு ரெண்டு கொடுத்தாங்க. சரி ஊறுகாய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெயில் நாளில் தான் இந்த ஊறுகாய் வத்தல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுப்போம். ஏன்னா வெயில் நாள் இருக்கிறதுனால காய வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ரெண்டு காயே இதுவே போதும், அதிகமாக ஊறுகாய் எடுத்துக்க மாட்டோம். இதுவே எங்களுக்கு 6 மாதத்துக்கே வரும். இந்த ரெண்டு காயும் கொஞ்சம் நல்ல பெரிய காய் தான். அது கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். கடாரங்காய் வேக வச்சுட்டு கட் பண்ணி அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே செஞ்சுக்கலாம். மற்ற ஊறுகானா இப்போ எலுமிச்சை ஊறுகானா நம்ம உப்பில் போட்டு நல்லா 3 நாள் குலுக்கி குலுக்கி வச்சு தான் காய வைப்போம். இது இப்படி வைக்க தேவையில்லை, வேக வச்சு அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. அதோட கலரே மாறிடுச்சு பாருங்கள். க்ரீனாக இருந்தது இப்போது எல்லோவாக மாறிடுச்சு. அந்த தண்ணியே அவ்வளோ ஒரு ஸ்மெல்லு சூப்பராக இருந்துச்சு. அந்த ஸ்மெல்லே. காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணலாம். சூட்டோடு நம்ம எடுக்க முடியாது, கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். நம்ம நல்லா காய் ஆறிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஊறுகாய்னா நமக்கு தாளிக்கிறதுக்கு தாளித்து டப்பாவில் போட்டு அடைக்கும் போது அதுதான் நமக்கு ஈஸியாக இருக்கும். பெருசு பெருசாக இருந்தால் நம்ம சின்ன பீஸ் தான் சாப்பிடுவோம். அதனால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பெருசாக எடுத்தோன்னா ஒரு டைம் ஒன்று எடுத்தோன்னா அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் குட்டி குட்டி பீஸாகவே கட் பண்ணிக்கலாம். அவங்கவுங்களுக்கு தேவையான அந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். நான் குட்டி குட்டியாகவே கட் பண்ணிக்கிட்டேன். நான் வேக வைக்கும்போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் தாளிக்கிறப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்தா போதும். இப்போ நம்ம ஊறுகாய் ரெடி பண்ணலாம். மசாலா பார்த்திங்கன்னா கடுகு நல்லா வறுத்துக்கணும், சிம்மில் வச்சுக்கணும், கருகி போயிடக்கூடாது. லைட்டாக சூடு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வெந்தயம் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். வெந்தயம் தான் நமக்கு அந்த ஃப்ளேவர் கொடுக்கும் ஊறுகாய்க்கு தாளிக்கும் போது. அதே நல்லா நம்ம வறுத்துக்கலாம். அந்த கலர் மாறுற டைம் அந்த கரெக்டாக அந்த டைம் நல்லா பார்த்துட்டே இருக்கணும். கரெக்டாக அந்த டைம் எடுத்துடணும். இல்லைன்னா எதுவும் கருகிடுச்சுன்னா அவ்வளோதான், ரொம்ப கசக்கும். வெந்தயமே ரொம்ப கசப்பு, ரொம்ப அப்புறம் வீணாக போயிடும். அதனால் கரெக்டாக சிம்மில் வச்சு அந்த சூடு ஏறினதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரௌனிஷாக மாறும். அந்த டைமில் நம்ம எடுத்து ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள்.
நம்ம தொட்டோன்னா கை சூடு பொறுக்க இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அதையும் நம்ம மாற்றியாச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் பவுட்ரு பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் தான் நம்ம ஊறுகானா மெயின் நமக்கு நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் கொஞ்சம் தூக்கலாகவே எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை சிம்மிலையும் வச்சுக்கலாம். நான் சில்வர் வானல் வச்சுருக்கேன். ரொம்ப ஹீட்டு டக்குன்னு ஏறும், அதனால் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெறும் மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அந்த மிளகாத்தூள் கொஞ்சம் நல்லா எண்ணெயில் நல்லா நம்ம ஒரு பரட்டை பரட்டிட்டு நெக்ஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கடுகு வெந்தயம், அதையும் போட்டுக்கிறேன். ப்ளஸ் அதோட பெருங்காய பவுடரும் நான் சேர்த்துக்கிறேன். ஊறுகாய் கொஞ்சம் நமக்கு டைஜஷன் ஆகணும்னா பெருங்காய பவுடர் நல்லது. ஸ்மெல்லும் நமக்கு நல்லாயிருக்கும் ஊறுகாய். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா நம்ம அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஊறுகாயை தாளிச்சிக்கலாம். நான் ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டேன். திரும்பவும் ஆஃப் பண்ணியிருந்தேன் இல்லையா, பற்ற வச்சுக்கிட்டேன். சிம்மில் வச்சுட்டே நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா எல்லாம் ஒன்றா பைண்டாகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கணும். நான் திரும்பவும் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஊறுகானாவே உப்பு அதிகமாக சேர்ப்பாங்க, நான் திட்டமாக தான் சேர்த்துருக்கேன். உப்பு நாங்கள் அதிகமாக எடுத்துக்க மாட்டோம், அதனால் திட்டமாக தான் சேர்த்துருக்கேன். உப்பு அதிகமாக விரும்பி சாப்பிட்றவங்க கொஞ்சம் சிலருக்கு லோ பிபியாக இருக்கும், அவங்களாம் கொஞ்சம் உப்புக்கலாம், அவங்களாம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா அப்படியே வேக வச்சு நம்ம தாளித்து செய்கிறதுனால வெளியில் வச்சு யூஸ் பண்ண முடியாது. நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுப்பேன். சப்போஸ் வெளியில் வச்சுக்கணும் அப்படின்றவங்க நல்லா காய வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் கொஞ்சம் காய வச்சுக்கிட்டோன்னா அந்த இது இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் வெள்ளை பூசணம் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டேன். ஒரு கண்ணாடி பாக்ஸ்லேயும் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயும் அடைச்சி வச்சுருக்கேன். சூப்பராக கடாரங்காய் ஒருக்கா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரொம்ப சிம்பிளானது, ரொம்ப ஈஸியானது. கடாரங்காய் ரொம்ப ரொம்ப நல்லதும் உடம்புக்கு. நார்த்தங்காய் எலுமிச்சங்காய் கடாரங்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு கடாரங்காய் கிடச்சிருந்த இந்த வெயிலில் இதே மாதிரி ஊறுகாய் போட்டு யூஸ் பண்ணிக்கிங்க. Thank you.